உங்களுடைய கடனை தோற்கடிப்பீர்கள். இந்த வித்து சீக்கிரமா உங்களுடைய வியாதியை தோற்கடிப்பீர்கள். இந்த வித்து நிச்சயமாகவே வேலை இல்லாத திண்டத்தை தோற்கடிப்பீர்கள். கல்யாணம் நடக்கக்கூடாத தடைகளை தோற்கடிப்பீர்கள். இல்லாத வாழ்க்கையை தோற்கடிப்பீர்கள். கர்ப்பத்தின் கனி உருவாகாத மாதிரி இருக்கிற காரியங்களை பேசி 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 ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி படுத்தி அந்த காரியங்களை ஜெயமாய் எடுத்து முடிப்பீர்கள். ஏன்னா you are the seed of word, God, Lord, எல்லாமே அவர்தான். அவர்கிட்ட இருந்து இருக்கிற விதைகளா நம்ம இருக்கிறோம் பாருங்க, வித்துக்களாக நம்ம இருக்கிறோம். இன்னொரு வசனம் கொடுக்குறேன், ஒன்னு யோவான் சொன்ன பாருங்க, ஒன்னு யோவான் எடுக்கலாம் பாருங்க. ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். தேவனால் பிறந்தவனும் பாவம் செய்ய மாட்டாங்கன்றார். ஐயோ பாவம் செஞ்சுட்டேனே தேவனால் பிறக்கலன்னு அர்த்தம் கிடையாது. திருந்திக்கோன்றார் ஆண்டவர். திருந்தி இப்பனாச்சும் ஐயோ ஆமா நான் பாவம் இல்லை ஆண்டவரே செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிருங்க, நான் உன் பிள்ளையா இருக்கிறேன்னு சொன்னாலே ஆண்டவர் மறுபடியும் இறங்கி வந்துடுறார், அனுகிரகம் பண்ணிடுறார். அப்ப பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து.